இன்னொன்று, சாக்கிய நாயனார் உங்களுக்கு தெரியும். சாக்கிய நாயனார் வந்து பௌத்த மதத்துக்கு போனவர். ஆனால் அவர் வந்து உண்மையான இறைவன் யார் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி கொண்டே இருந்தார். பௌத்த மதத்தில் இருக்கும்போதே அவருக்கு தோன்றியது சிவபெருமானே சிறந்த கடவுள்னு நினைக்கிறார். எனவே அவருடைய வணக்கம் வழிபாடெல்லாம் சிவபெருமானை நோக்கி திரும்புகிறது. ஆனால் உடைய மாத்தலை, புத்த மத துறவியாக தான் இருக்கிறார் பார்க்கறதுக்கு. ஆனால் மனசுக்குள்ள சிவபெருமான். ஒரு நாள் சிவலிங்கத்தை பார்க்க போனார். கையில் பூ எதுவுமே கிடைக்கல. ஒரு கல் இருக்குது, அதை எடுத்து ஒரு அடி விட்டார் சிவலிங்கத்து மேலே. மிகச்சிறந்த வாசனை மிகுந்த மலர்கள் வந்து தம் மீது விழுந்த போது கூட அவ்வளவு மகிழவில்லையாம் இறைவன். சாக்கை நாயனார் போட்ட கல்லால் அவ்வளவு சந்தோஷப்பட்டார். ஒரு நாள் சாப்பிட உட்கார்ந்துட்டார் சாக்கிய நாயனார். கல்லெறியாம சாப்பிட உட்கார்ந்த நேரத்தில் ஐயோ இன்னைக்கு சிவலிங்கத்தை வழிபடலையேன்னு நினச்சிக்கிட்டு வந்து கையில் கிடைச்ச கல்லெல்லாம் எடுத்து சிவலிங்கத்து மேலே அடித்த உடனே சிவபெருமான் மகிழ்ந்து, மற்றவர்கள் பார்வைக்குத்தான் அது கல், என் பார்வைக்கு இது மலர் என்று அவர் அணைத்து கொண்டு எடுத்துக்கொண்டார் என்று பேசுகிறார். ஒரு 8-9 நாயன்மாரை பார்த்துருக்கலாம். இப்போ முதல்ல இருந்து சொன்னதை அப்படியே நினச்சிட்டு வாங்க. நம்ம என்ன பார்க்கணும், தலைப்புப்படி இறைவன் உறையும் இடம். இந்த நம்ம பேசுகிற எல்லாரையும் இறைவனே வந்து அழைத்து கொண்டு போனதாக தான் எழுதுகிறார் சேக்கிழார். மனுநீதி சோழனுக்கு வாங்க. ஏன் இறைவன் மனுநீதி சோழனை நாடி வந்தான் என்றால், மனுநீதி சோழ இப்போதான் வந்து நீங்கள் எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேச்சர், ஜுடிஷியரி தனித்தனியாக இருக்கு. நீதித்துறை, அதிகாரத்துறை, ஆட்சித்துறை மூன்று தனியாக பிரித்து வச்சிருக்கோம் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில். அப்போ எல்லாமே ஒன்று தான். அரசன்தான் நீதிபதி, அரசன்தான் அதிகாரிகளை கட்டுப்படுத்துபவன், அரசன்தான் ஆட்சி செய்பவன். அந்த எல்லாம் இருந்து கூட தன்னுடைய கவலையை விட பிற உயிர் படக்கூடிய கவலைகளை எவன் நினைக்கிறானோ அவனை நாடி இறைவன் வருவான் என்பதுதான் மனுநீதி சோழனால் சேக்கிழார் நமக்கு வலியுறுத்துகிறார். அடுத்தவன் கவலையை பார், அடுத்தவர் பார்வையிலே இருந்து பார், பிற உயிர் படக்கூடிய துன்பத்தை பார். வாரியார் சாமி சொல்லுவார், ஒரு ஆடு அடிபட்டு கிடக்குது ரோட்ல, ஒரு ஆட்டுக்குட்டி அடிபட்டு கிடக்குது. அதை பார்த்து உனக்கு கண்ணுல தண்ணி வந்தா நீ சைவம், நாக்குல தண்ணி வந்தா நீ அசைவம்னார் வாரியார் சாமி. அடிபட்டு கிடக்கூடிய ஆட்டை பார்த்து உனக்கு எங்க தண்ணி வருது, கண்ணுலையா நாக்குலையா?
ஏன் இந்த விஷயத்தை நாம் சிந்திக்கிறோம் என்றால், பெருமக்களே, இன்னைக்கு கூட ஒரு விபத்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விபத்துக்கு ஓடி வந்து உதவக்கூடிய பெருமக்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் அதுக்கு நான் இதை சொல்கிறது காரணம், வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ வந்து நீங்கள் சில பேர் பார்த்துருக்கலாம். நம்ம இவ்வளோ நீதிகளை இவ்வளோ தர்மங்களை பேசக்கூடிய நம்ம நாட்டில் கூட இப்படி நடக்குமான்ற மாதிரி ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னால், எந்த ஊர்னு தெரியல, தமிழ்நாடு தான், நள்ளிரவு நேரம், 2 இளைஞர்கள் தெருவிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு பைக்கு வருகிறது. பார்த்தீங்களா யாராவது? ஒரு பைக் வருகிறது. இந்த 2 பேரில் ஒருத்தன் பைக்கு நெருங்கினவுடனே ஓடி வண்டி வேகமாக வருது இல்லை, ஓங்கி ஒரே அடி அவன் மேலே. பைக் ஒரு பக்கம், அவன் ஒரு பக்கம் விழுந்தாங்க. நின்றுட்டு இருந்த 2 பேரும் ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு இந்த கீழே விழுந்த பையன் அப்படியே கிடக்கிறான். அந்த வண்டியை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். பார்த்தீங்களா நீங்கள்? என்ன கொடுமை இதெல்லாம், நம்ம புரியவே இல்லை. நம்ம மனித இனத்தில் அப்படி மிருகங்களான்னு, மிருகங்களே கூட அப்படி பார்த்தா உதவுகின்றன. நம்ம ஏன் இந்த நிகழ்ச்சிகளை பேசுகிறோம் என்றால் வேறு ஒன்றுமல்ல, அடுத்த உயிர்களை நீ நேசித்தால் தவிர இறைவன் உன்னை தேடி வரமாட்டான். நம்ம எவ்வளோ பணம் கொடுக்குறோம், எவ்வளோ பொருள் கொடுக்குறோம் என்பது அல்ல, பிற உயிர்களை நேசித்தல். அதுதான் மனுநீதி சோழன் மூலமாக சொல்ல வருவது. அடுத்து இளையான்குடி மாறநாயனார்னா பசிப்பிணி நீக்குதல். அவரை வள்ளலார் என்று குறிப்பிடுகிறார்னு சொன்ன பாருங்க, வள்ளலார் என்று குறிப்பிடுகிறார். வாரியார் சாமி தான் சொல்லுவார், தானங்கள்ல சிறந்தது சமாதானம். அதனால்தான் இறைவன் தூது போனான் சமாதானத்துக்கு. பாண்டவர் சார்பாக கௌரவரிடம் சமாதானம். சமாதானத்தை விட சிறந்தது நிதானம்னார். நிதானம் தவறலன்னா சமாதானத்துக்கான தேவையே இருக்காதுன்னு வருவர். அதை விட சிறந்தது அன்னதானம். எனக்கு போதும் என்று ஒருவனை சொல்ல வைப்பது சாப்பாடு ஒண்ணுதான். பணம் எவ்வளோ கொடுத்தாலும் இல்லை, சாப்பாடு. அதனால்தான் வள்ளல் பெருமான்கிட்ட ஒரு கேள்வி வந்தது. வள்ளல் பெருமான் எழுதுகிறார், புலால் உணவு சாப்பிடுகிறவர்கள் எல்லாம் புறவினத்தார்கள், அவர் உறவினத்தார் அல்லர்னு எழுதினார். கேள்வி என்ன வந்ததுன்னா, அவர் ஏற்றி வைத்த அடுப்பு எரிகிறது, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்கன்னு சொன்னார். இன்றைக்கும் சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். புலால் உணவு சாப்பிடுபவர்கள் நம்முடைய உறவினர்கள் இல்லைன்னு சொன்னால், புலால் உணவு சாப்பிடுகிற ஒருத்தர் எனக்கு பசின்னு வந்தால் என்ன பண்ணுறது? அது நியாயமான கேள்வி தானே. வள்ளலார் எழுதினார், பசி தவிர்த்தல் மாத்திரமே புரிக. அப்படிப்பட்டவங்க வந்தாங்கன்னா சாப்பாடு போட்டு அனுப்பிச்சிடுறா, பேசிக்கிட்டுலாம் இருக்காது அவர்கிட்ட.
அப்போ அடுத்தவன் வயிறு பசிப்பதை பற்றி நீ கவலைப்பட்டால் உன்னை தேடி இறைவன் வருகிறான். அப்போ இவர்கள் இறைவனை தேடி போக தேவையில்லை. திருக்குறிப்பு தொண்டர் சொன்னது என்ன? முதல்ல வாக்கு, சொன்ன வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று கவலைப்படு. என்னால் அடுத்தவனுக்கு துன்பம் வரக்கூடாது, ஒப்புக்கொண்ட வேலையை முடிக்க வேண்டும். திருக்குறிப்பு தொண்டர் சொல்ல வருது அதானுங்களே, நான் ஒத்துக்கிட்ட வேலையை முடிக்கணும். நம்ம இப்படி சொல்லலாம், வாங்குற சம்பளத்துக்கு வேலையை பாருங்கப்பா. குஷ்வந்த் சிங்னு ஒரு எழுத்தாளர் இருந்தார், நீங்கள் சில பேர் படிச்சிருப்பீங்க. ரொம்ப கிண்டல் பிடிச்ச மனுஷன். அவர் ஒன்று எழுத்தினார், ஒரு சர்க்கஸில் 2 புலி இருந்துதான். அந்த 2 புலியும் என்ன கொடுக்குற சாப்பாடு வயிற்றுக்கு போதலையேன்னு தப்பிச்சு போயிடுச்சு. ஒரு வாரம் கழித்து 2 புலியும் திரும்பி வந்துருச்சு. அதில் ஒரு புலி கொழுகொழுன்னு இருக்கு, ஒரு புலி எலும்புந்தோலுமா இருக்கு. இந்த எலும்புந்தோலுமா இருக்க புலியை பார்த்து கொழு கொழுவாக இருந்த புலி கேட்டது, நீ ஏன் திரும்பி வந்த? அட போயா, எங்கேயாவது ஏதோ ஒரு நாளைக்கு 5 கிலோ 2 கிலோன்னு கொடுத்தானுங்க, சாப்பிட்டேன். வெளியே போனால் ரோடை கடக்க முடியுதா, எவனாவது வந்து அடிச்சிட்டு போயிடுவானோன்ற மாதிரி இருக்குது வண்டியில் வரவன், சாப்பிட்றதுக்கு எதுவும் கிடைக்கல, அதுக்காக வந்துட்டேன் அப்படின்னுட்டு அந்த புலி இதுக்கிட்ட கேட்டு தான், நீ தான் கொழு கொழு கொழுன்னு இருக்கியே, நீ ஏன் வந்த? ஏன் கதை வேறு மாதிரி? நான் தப்பிச்சு ஓடனேன்னா நான் ஓடி போய் ஒழிஞ்சது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸு, ஸ்டேர்கேஸ்க்கு கீழே இருக்க இடத்துல போய் நான் ஒளிஞ்சிக்கிட்டேன். கரெக்டாக ஒரு 10:30 11 மணிக்கு யார் அந்த பக்கம் போகிறானோ அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறவன் அவனை அடித்து உள்ளே இழுத்துக்கிட்டு அன்னைக்கு அவனை சாப்பிட்ருவேன். இந்த மாதிரி ஒரு 6 நாள் தினமும் ஒருத்தனை சாப்பிட்டேன். உடம்பு நல்லா ஆயிடுச்சு. 7வது நாள் என் துரதிர்ஷ்டம், நான் அப்படி இழுத்த பையன் வந்து டீ கொண்டு போகிற பையன். 11 11:30 மணி ஆன உடனே டீ கொடுக்கிற பையன் வரல அப்படின்ன உடனே ஆஃபீஸே தேடுது, ஏன் டீ வரல, ஏன் டீ வரல, ஐயோ டீ பையன் இல்லைன்னு எல்லா ஆஃபீஸும் தேடும்போது என்னை கண்டுபிடிச்சிட்டாங்க, நான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் அப்படின்ட்டு குஷ்வந்த் சிங் எழுதுகிறார். 6 நாள் 6 பேர் அந்த ஆஃபீஸில் கொல்லப்பட்டு தின்னுட்டுருக்கான். அவன் ஆஃபீஸ்க்கு வரல. அவன் எந்த டேபிளில் உட்காந்து என்ன வேலை செஞ்சான், அவன் ஏன் வரல, அந்த வேலையை எவனாவது செஞ்சானா இல்லையா, ஒருத்தனுக்கு கவலை கிடையாது. ஆனால் 11 மணிக்கு டீ வரலன்னா உங்களால் வேலை செய்ய முடியாதுல்ல அப்படின்னு குஷ்வந்த் சிங் கேட்குறாருங்க அந்த கதையில். கொடுத்த வாக்கு, ஒப்புக்கொண்ட வேலை, இதை செய்து முடிங்க. இதை நீங்கள் செய்து முடிந்தால் இறைவன் உங்களை நாடி வருவான். திருக்குறிப்பு தொண்டர் மூலமா சொல்றது அதுதான்.